நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களோடு பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களே, இன்றைய காணொலி பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, குடித்துவிட்டு போதையில் முன்னாள் தலைவர்களை திட்டும் சீமான், திராவிட பன்றிகளின் திருட்டுத்தனத்தை தோலுரித்த சாட்டை துரைமுருகன், இதை பற்றி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். நண்பர்களை, காணொலிக்குள்ள போறதுக்கு முன்ன 2026 நாம் தமிழர் கட்சி வென்று அண்ணன் சீமான் அவர்கள் முதல்வராக ஆக வேண்டும். அதற்கு நம்ம என்னென்னலாம் செய்யணும் அப்படிங்கிற வரிசையில முதலில் நமது குடும்ப உறுப்பினர்களை வந்து நாம் தமிழர் ஆதரவாக மாற்றணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம கடந்த சில காணொலியில பேசிட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில நமது பெண்களை முதல்ல எப்படி மாற்றணும் அப்படிங்கிறத பேசணும். அடுத்தது நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சவால் என்னன்னா, நம்ம குடும்பத்தில் இருக்கிற ஆண்களை எப்படி நாம் தமிழர் கட்சி ஆதரவாக மாற்றுறது அப்படிங்கிறது தான். அதில் குறிப்பா வந்து அப்பா, அண்ணன் இந்த மாதிரி உள்ளவங்களை, அதை பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து இலக்கிய மனசு உள்ளவங்க, அவங்கள வந்து ஈஸியாக நம்ம பேசி மாத்திரலாம். ஆனா அந்த அப்பாக்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த அப்பாக்கள் நம்ம வயது விட அதிகமாக உள்ள அண்ணன்கள், இவங்களை மாற்றுறது தான் கொஞ்சம் சவாலான விஷயம். அது பார்த்தீங்கன்னா முக்கியமா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இவங்க ஏற்கனவே இந்த திமுக admk அப்படிங்கிற கட்சியில பொறுப்புல பதவியில இருப்பாங்க. அதனால அவங்கள மாத்துறது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமான விடயம் தான். இருந்தாலும் அவங்களுக்கு சில விடயங்கள் இருக்குது, சில பேரை மாத்துறதுக்கு சில விடயங்கள்லாம் இருக்குது. அது எப்படி அப்படிங்கிறதையும் நம்ம ஒரு நாட்கள்ல கல்வியில நம்ம பேசுவோம். மற்றபடி கட்சி சாராத நடுநிலையாக உள்ள ஆண்களை நம்ம எளிமையாக மாற்றிவிடலாம். அது அப்பாவாக இருந்தாலும் சரி, நல்லா இருந்தாலும் சரி, எளிமையாக மாற்றலாம். இப்படி இருந்தாலும் நமது முயற்சியை வந்து ஏதோ ஒரு வகையில நம்ம செய்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி செய்தால்தான் 2026 நாம் தமிழர்கட்சியை வெல்ல வைத்து அண்ணன் சீமான் அவர்களை முதல்வராக ஆக்க முடியும். அதெல்லாம் நிச்சயம் ஒரு நாட்கள் இதை பத்தி நம்ம பேசுவோம் நண்பர்களே, நிச்சயம் தொடர்ந்து செய்வோம். சரி நண்பர்களே, வாங்க இப்ப அடுத்தது காணொலிக்குள்ள போலாம். நேற்று வந்து ஒரு காணொலி பார்த்தேன். அதுல பாத்தீங்கன்னா நான் சீமான் அவர்களை பற்றிய ஒரு லீக்டு ஆடியோ அப்படிங்கிறது இன்னைக்கு நிறைய வலையொலியில பரவிட்டு இருந்தது. அதுவும் குறிப்பா இந்த திராவிட திருட்டு கொத்தடிமை பன்றிகள் நிறைய பேர் தங்களுடைய வலையொலியில பரப்பிக்கிட்டு இருந்தாங்க. அதாவது அண்ணன் சீமான் அவர்கள் வந்து குடித்து விட்டு போதையில் முன்னாள் தலைவர்களை திட்டுகின்ற மாதிரி ஒரு ஆடியோ, அடுத்தது சாட்டை துரைமுருகன் அவர்கள் திருமாவளவனை வந்து திட்டியதாக ஒரு ஆடியோ, அடுத்து சீமான் அவர்கள் சாட்டை துரைமுருகனை எச்சரித்தது போன்ற ஒரு ஆடியோ, இப்படி பல லீக்டு ஆடியோக்கள் வந்து பரப்பிக்கிட்டு இருந்தாங்க சமூக வலைதளங்கள்ல, யூடியூப்ல. இதை பார்த்து எனக்கு ரொம்ப அதிர்ச்சியா தான் இருந்தது. என்னது, அண்ணன் சீமான் அவர்கள் இந்த மாதிரி பேசியிருக்காரா, இந்த மாதிரி போயிட்டு இருக்கா, சாட்டை துரைமுருகன்லாம் இந்த மாதிரி பேசியிருக்காரா, இந்த மாதிரி அண்ணன் எச்சரிக்கை விடுத்துக்காரா அப்படிங்கிற மாதிரிலாம் எனக்கு மனதுக்குள்ள பல கேள்விகள் இருந்தது. எனக்கு மட்டும் இல்ல, இந்த ஆடியோவை வந்து நமது கட்சி உறவுகள் பல பேரும் கேட்டிருக்காங்க. அவர்களுடைய மனதிலும் இந்த மாதிரியான கேள்விகள் எழுந்திருக்கு. மொத்தத்தில் அன்றைய பொழுதுல கொஞ்சம் குழப்பமான மனநிலையில தான் இருந்தது. அதன் பிறகு சாயங்காலம் வந்து சாட்டை துரைமுருகன் வந்து ஒரு காணொலி பதிவிட்டு இருந்தாங்க. அதாவது நமது மனதில் இருந்த அனைத்து கேள்விகளுக்கும் பதில் கொடுக்கும் வகையில சாட்டை துரைமுருகன் அவர்களுடைய காணொலி பதிவு அமைஞ்சது. நான் அதை பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது, இது வந்து அண்ணன் சீமான் அவர்களுடைய குரலை எடுத்து ஏஐ தொழில்நுட்பத்துல இந்த மாதிரி மாற்றி உருவாக்கி இருக்காங்க இந்த திராவிட கொத்தடிமை பன்றிகள். ஏன்டா இந்த எச்சத்தனத்தை இந்த திராவிட பன்றிகள் பண்ணுது அப்படின்னா, அண்ணன் சீமான் அவர்கள் இந்த திராவிடத்தை கிளி கிளின்னு ஒரு பக்கம் கிழிச்சிக்கிட்டு இருக்காரு. அதாவது திராவிடம் என்றாலே திருட்டு, திராவிடர்கள் என்றாலே திருடர்கள் அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா கிழிச்சு தொங்க விட்டுட்டு இருக்காரு. அதாவது அண்ணன் சீமான் அவர்கள் இந்த திராவிடர்களை பார்த்து ஆயிரக்கணக்கான கேள்விகளை வந்து கேட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு எந்த கேள்விக்கும் பதில் சொல்ல முடியாம அப்படியே சிக்கி தவிச்சிட்டு இருக்காங்க இந்த திராவிட கொத்தடிமைகள். அதனால கருத்தில்லாத பதில் சொல்ல முடியாத இந்த திராவிட கொத்தடிமை பன்றிகள் கடைசியில இப்ப அவதூறை வந்து கையில் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனாலதான் இந்த திராவிட கொத்தடிமை பன்றிகள் அண்ணன் சீமானுடைய குரலை எடுத்து இந்த மாதிரியான குரலை மாற்றி அண்ணன் சீமான் மீது அவதூறையும் நாம் தமிழர் கட்சி உறவுகள் மீது ஒரு கெட்ட பெயரையும் வந்து ஏற்படுத்திட்டு இருக்காங்க இந்த திராவிட கொத்தடிமை பன்றிகள். அதாவது இந்த திராவிட கொத்தடிமை பன்றிகள் நாம் தமிழ் கட்சியினுடைய வளர்ச்சியை தடுக்கிறதுக்கும் சீமானுடைய பெயரை கெடுக்கிறதுக்கும் எந்த அளவுக்கும் போவாங்க அப்படிங்கிறதுக்கு கடந்த ஒரு 3 மாதத்துக்கு முன்னால் நடந்த ஒரு சம்பவத்தை நம்ம சொல்லலாம். அதுதான் நான் சீமான் அவர்கள் தெளிவா செய்தியாளர் சந்திப்புல தெளிவா போய் பேசுறாங்க. பல பேர் முன்னிலையில தான் தெளிவா பேசுறாங்க. அதே இந்த திராவிட கொத்தடிமை பன்றிகள் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஸ்லோ மோஷன்ல எடிட் பண்ணி குடிச்சிட்டு பேசுற மாதிரி அதை வந்து எடிட் பண்ணி சமூக வலைதளங்கள்ல பரப்புனவங்க தான் இந்த திராவிட கொத்தடிமை பன்றிகள். அந்த மாதிரி செஞ்சவங்க இந்த மாதிரி செய்ய முடியாதா என்ன? இப்படி இந்த திராவிட திருட்டு பன்றிகளின் எச்சத்தனமான அந்த கேவலமான செயல்களை சாட்டை துரைமுருகன் அவர்கள் உண்மை நிலையை தோலுரித்த பிறகுதான் நமது கட்சி உறவுகளுக்கே ஒரு மன நிம்மதி ஏற்பட்டது அப்படின்னு சொல்லலாம். நான் அந்த காணொலியை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கும் மனதில் இருந்த அந்த சந்தேகம்லாம் நீங்குனுச்சு. இப்ப இதெல்லாம் பார்க்கும்போது நமது கட்சி உறவுகளுக்கும் நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கோபம், வெறி, வேகம் எல்லாமே வரும். இவங்களை வந்து இழுத்து போட்டு சாத்துரண்டா ரெண்டு உதைக்கண்டா அப்படிங்கிற மாதிரிலாம் வேகம் வரும். இருந்தாலும் நம்ம அதை செய்ய முடியாது, செய்யவும் கூடாது. இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா வேற வழியே கிடையாது. அதனால அனைத்து துன்பப்பூட்டுகளுக்குமான சாவி ஆட்சி அதிகாரம் மட்டும்தான். அதனால ஆட்சி அதிகாரத்தை நாம் கைப்பற்றினால் மட்டும்தான் இதற்கெல்லாம் நம்ம வந்து ஒரு தீர்வு கொண்டு வர முடியும். அதனால 2026இல் நாம் தமிழ் கட்சியை வெல்ல வைத்த நான் சீமான் அவர்களை முதல்வராக ஆக்குவதில் நாம் எல்லோரும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும். நிச்சயம் இதை செய்தா இந்த திராவிட பன்றிகளை எல்லாத்தையுமே எல்லாம் லிஸ்ட் எடுத்து அதன் பிறகு அவங்கள உள்ள தள்ளி பச்சை மட்டை வைத்தியம் நிச்சயம் கொடுத்து இவங்களுக்கு வைத்தியம் பார்ப்போம். சரி நண்பர்களே, அந்த லீக்டு வீடியோலாம் பார்த்து நமது கட்சி உறவுகள் பல பேர் வந்து ஒரு குழப்பத்தில் இருப்பாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் இந்த காணொலி வந்து நிறைய பேருக்கு, நிறைய நம்ம கட்சி உறவுகளுக்கு பரப்புங்க. இந்த ஒரு சிறிய தகவலை உங்களோட பகிர்ந்து கொள்ள இந்த காணொலி. மீண்டும் அடுத்த ஒரு காணொலி சந்திப்போம். அதுக்கு முன்னாடி நமது கனவு தேசம் வலையொலியை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.